1 கோடிக்கும் மேலான மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களை கொண்ட அன்புள்ள கிரியாஸ். இது நம்ம family. Download Giriyaas app now.
இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 2023-24 நிதியாண்டின் மூன்றாம் காலாண்டில் 8.4% அதிகரித்துள்ளது. முக்கியமாக உற்பத்தி, சுரங்கம், குவாரி மற்றும் கட்டுமான துறைகளின் நல்ல செயல்திறன் காரணமாக இந்த வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக NSO எனப்படும் தேசிய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அது வெளியிட்ட தரவுகளின்படி இந்த நிதியாண்டின் மூன்றாவது காலாண்டில் இந்திய பொருளாதாரம் 8.4% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. NSOவின் இரண்டாவது முன்கூட்டிய மதிப்பீட்டில் 2023-24 நிதியாண்டில் நாட்டின் வளர்ச்சி 7.6% இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. 2024 ஜனவரியில் வெளியிடப்பட்ட அதன் முதல் முன்கூட்டிய மதிப்பீடுகளில் நடப்பு நிதியாண்டில் 7.3% வளர்ச்சி இருக்கும் என NSO கணித்திருந்தது. இந்தியாவின் இந்த வளர்ச்சிக்கு பிரதமர் நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இது பற்றி கூறியுள்ள அவர், 2023-24 நிதியாண்டின் மூன்றாவது காலாண்டில் ஏற்பட்டுள்ள இந்த வளர்ச்சியானது இந்திய பொருளாதாரத்தின் வலிமையையும் அதன் திறனையும் காட்டுகிறது. 140 கோடி இந்தியர்கள் சிறப்பான வாழ்க்கையை வாழவும் முன்னேறிய பாரதத்தை உருவாக்கவும் எங்கள் அரசின் முயற்சிகள் தொடரும் என தெரிவித்துள்ளார்.